இறைவனுக்கு வணக்கம். வெகு விரைவில் விநாயகர் சதுர்த்தியின் பூஜை பற்றிய முழுமையான விளக்கங்களும் அவற்றிற்கான பூஜை முறைகளும் தெளிவாக விரிவாக இந்த பூஜை முறைகள் அனைத்தும் கூறப்படும். இந்த பூஜையில் உள்ள அனைத்தையும் இதில் சொல்லப்பட்ட மு முறைகள் அனைத்தையும் தெளிவாக செய்யும் பொழுது விநாயகர் சதுர்த்தி பூஜையினால் அனைவருக்கும் அனைத்து விதமான தடைகளும் நீங்கி அனைத்து காரியங்களும் ஜெயமாகி வெற்றியாகிவிடும். எனவே இந்த விநாயகர் பூஜை சம்பந்தமாக வெகு விரைவில் நம்மளது சேனலில் பூஜை முறைகள் தெளிவாகவும் விரிவாகவும் பூஜைக்குரிய சுலோகங்கள் மந்திரங்கள் அனைத்தும் டிஸ்கிரிப்ஷனில் தெளிவாக கூறப்படும்.